அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி லட்டு யாருக்கெல்லாம் திருப்பதி லட்டுனா ரொம்ப பிடிக்கும்? திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கே ஒரு புதிய திருப்பம் வந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 310 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1715ஆம் ஆண்டு முதல் திருப்பதி ஏழுமலையானுக்கு லட்டும் நெய்வேத்தியமும் பண்ணிட்டுருக்குறாங்க. கடந்த 1803 இருந்து தான் மக்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கணும், லட்டை மக்களுக்கு விற்பனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடை புதுசாக உருவாக்குறாங்க. அது 1803 இருந்து. இந்த திருப்பதி லட்டில் யாரோ மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு யார் யாரையோ குத்தம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த லட்டு தயாரிக்கிற இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்க, யார் அந்த லட்டை தொட்டு தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த லட்டு தயாரிக்கிற தொழிலில் வேறு எந்த ஜாதிக்காரனும் ஈடுபட முடியாது. எந்த ஆண்ட பரம்பரையும் பேண்ட பரம்பரையும் உள்ளே நுழையவே முடியாது. வேணும்னா பணம் கொடுத்து வாங்கிட்டு தான் வர முடியுமே தவிர லட்டு செய்கிற இடத்துக்கு நுழையவே முடியாது. எந்த ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் சரி உள்ளே நுழைய முடியாது. அங்கே யார் உள்ளே நுழையலாம், யார் அந்த லட்டை உருட்ட முடியும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாட்டு கொழுப்பை எப்படி உருக்கணும், அது எவ்வளோ கலந்தால் அந்த லட்டு ருசி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வைஷ்ணவ பிராமணர்களுக்கு மட்டும்தான் அந்த சூட்சமும் தெரியும். அவங்களால மட்டும்தான் அந்த மாட்டு கொழுப்பை அளவு பார்த்து அது எந்த அளவுக்கு அந்த மாவில் கலக்கணும், எவ்வளோ கலந்தால் அது ருசி கொடுக்கும், எவ்வளோ சர்க்கரை போடணும், எவ்வளோ வெல்லம் போடணும், இது எல்லா கணக்கும் அந்த வைஷ்ணவ பிராமணர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வைஷ்ணவ பிராமணர்கள் கையால் இந்த மாட்டு கொழுப்பை எடுத்து கலந்து அவங்க கையால் உருட்டி எடுத்தாதான் இந்த லட்டுக்கு ருசி வரும், அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஆகமம். அந்த ஆகம விதிப்படி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. சமீப காலமாக நிறைய பேர் திருப்பதி லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப இனிப்பாக இருக்குது, ஒரு தித்திப்பாக இருக்குது, நம்ம வீட்டில் எல்லாம் முயற்சி பண்ணி பார்க்குறோம், அது மாதிரி ஒரு லட்டை நாம் உருவாக்கவே முடியல அப்படின்னு பல பேர் புலம்பி இருக்கிறாங்க. நானும் கூட அந்த லட்டை சாப்பிட்டு பார்த்துருக்கேன், ரொம்பவே ருசியாக இருந்திருக்கு. இதே மாதிரி லட்டை நம்ம வீட்டில் செஞ்சால் என்ன அப்படின்னு நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். யாருமே திருப்பதி லட்டில் என்ன கலக்கிறாங்க அப்படிங்கிற சீக்ரெட்டை இதுவரைக்கும் சொல்லலை. ஆனால் இப்போது ஆந்திராவுக்கு புதுசாக ஒரு முதலமைச்சர் வந்திருக்காரு. அவர் அதை ஆய்வு பண்ணி இந்த லட்டோட சுவைக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி அதை வெளியிட்டிருக்காரு.
மாட்டு கொழுப்பு தாம்ல கலக்கறோம், அதாம்ல டேஸ்ட். இது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சுதாம்ல நடந்துட்டு இருக்கு.
அடப்பாவீங்களா, மாட்டு கொழுப்பேடா கலக்குறீங்க? இது தெரியாம நல்லா இருக்கு நக்கி நக்கி சாப்பிட்ற இல்லடா.
எத்தனையோ பேர் லட்டு செய்யறது எப்படின்னு வீடியோ போட்டாங்க. ஆனால் திருப்பதி லட்டுல என்ன கலக்கிறாங்க, இதை கலந்தாதான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் ருசி வரும் அப்படிங்கிற சீக்ரெட்டை இது வரைக்கும் நம்மக்கிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்காங்க. இந்த திருப்பதி தேவஸ்தானமும் இந்த சீக்ரெட்டை வெளியே விடாமலே வச்சுருந்துருக்காங்க இவ்வளோ நாளாக. இது தெரிஞ்சால் எல்லாரும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ருவாங்க, நம்ம கோயில் பக்கம் வரமாட்டாங்க, நமக்கு வருமானம் போயிடும் அப்படிங்கிறதுனால இவ்வளோ நாளாக இந்த சீக்ரெட்டை சீக்ரெட்டாகவே வச்சுருந்துருக்காங்க. திருப்பதிக்கு வெறும் பக்தியால் மட்டும் போகிறது கிடையாது. அங்கே கிடைக்கிற லட்டு, அந்த லட்டில் இருக்கிற ருசி, அந்த ருசி தான் மக்களை அவ்வளவு ஈர்த்திருக்கு. அந்த லட்டுக்காகவே முக்கால்வாசி பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த லட்டோட மகிமை, அதில் கலக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸு, இதெல்லாம் வச்சு தான் அந்த கோயிலுக்கு கூட்டமே அதிகமாக போகுது. அப்போது இப்படி ஒரு சீக்ரெட்டை இவ்வளோ நாள் நமக்கெல்லாம் சொல்லாமல் மறைச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. நாம் எல்லாருமே நம்ம வீட்லேயே திருப்பதிக்கு போகாமலே திருப்பதி லட்டை நாமளே செஞ்சு சாப்பிட முடியும். இந்த நான்வெஜ் லட்டை பற்றி தோழர் தமிழ் மறவன் அவர்கள் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தார். உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். நக்கி தின்ற நான்வெஜ் லட்டு கோமாதாவின் கொழுப்பிலே உருட்டினான் வைஷ்ணவ பார்ப்பான். கூடியது சுவை. வாழ்த்துக்கள் சைவ பக்தர்களே. இங்கே எவன் சைவம், இங்கே எவன் சைவம்? மாட்டு கொழுப்புல லட்டை உருட்டி தின்னு போட்டு சைவம் சைவம். எவன்டா சைவம், எவன் சைவம்? வேப்ப மரத்திற்கும் ஆல மரத்திற்குமா பிறந்தான்? வேப்ப மரத்திற்கும் ஆல மரத்திற்குமா நீ பிறந்தாய்? தாயின் முளைப்பால் என்ன முருங்கை மரத்திலா முளைத்தது? இங்கே எவன்டா சைவம்? இரு தசை கூடுகளின் வன்முறையில் வழிந்த குருதி நீ. எப்படி ஒரு ஆண் பெண் வன்முறையில் ஈடுபட்டு அந்த வன்முறையில் சிந்தி வந்த ரத்தம்தான் நாம. மனித உடல் இலை தலைகளால் பின்னப்பட்ட குருத்தோலை அல்ல. மனித உடல் இலை தலைகளால் பின்னப்பட்ட குருத்தோலை அல்ல. சைவ உணவு சாப்பிட்டவன் உடல் உறவில் விந்துக்கு பதிலாக வெண்ணையா சிந்துவான். சைவ உணவு சாப்பிட்டவன் உடல் உறவில் விந்துக்கு பதிலாக வெண்ணையா சிந்துவான். மலத்திற்கு மாற்றாக மலர்களா கழிப்பான். மலத்திற்கு மாற்றாக மலர்களா கழிப்பான்.
அடி செருப்பால. காலங்காலமாய் கட்டமைத்த பொய். இங்கே எவனும் சைவனல்ல, எவனும் சைவனல்ல. பாலும் நெய்யும் பலா மரத்திலா காய்க்கிறது? நீயே கவுச்சிதான், நீயே கவுச்சிதான். காமமும் காதலும் கண்ணீரும் செந்நீரும் அத்தனையும் கவுச்சிதான், அத்தனையும் கவுச்சிதான். காமமும் காதலும் கண்ணீரும் செந்நீரும் அத்தனையும் கவுச்சிதான். அனைத்துண்ணி மனிதனில் எவனும் சைவமில்லை, அனைத்துண்ணி மனிதனில் எவனும் சைவமில்லை. இறைச்சி தின்பவன் தாழ்ந்தவனும் இல்லை, இறைச்சி தின்பவன் தாழ்ந்தவனும் இல்லை. மாட்டின் வெண்குருதியை பாலென குடிப்பவன் உயர்ந்தவனும் இல்லை. உயிர்களை கொன்று உறிஞ்சி உண்ணும் தாவரங்களும் இங்குண்டு, தாவரங்களே சைவமில்லை. தருதலை நீ எப்படி சைவனானாய்? உயிர்களை கொன்று உறிஞ்சி உண்ணும் தாவரங்களும் இங்கு உண்டு, தாவரங்களே சைவமில்லை. தருதலை நீ எப்படி சைவனானாய்? இங்கு எவனடா சைவம்? இங்கு எவன்டா சைவம்? தாயின் கருவறையில் உண்டு வளர்ந்தது தயிர் சாதம் அல்ல. தாயோட கருவறையில் இருக்கும்போது தயிர் சாதம் சாப்பிட்டா நம்ம வளர்றோம். தாயோட ரத்தத்தை குடிச்சு தான் நாம் வளருவோம். அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து தாயோட பாலை குடிக்கிறோம். அதுவும் அடுத்த ரத்தம். இனி சைவம் என்றால் செருப்பால் அடி. உலகில் எவனும் சைவமில்லை. சங்கிகளே, சாணம் மட்டுமே தின்று செரித்து சைவமென பெருமை கொள்ளுங்கள். உங்களை தடுப்பவர் யாரும் இல்லை. சங்கிகளே, சாணம் மட்டுமே தின்று செரித்து சைவமென பெருமை கொள்ளுங்கள். உங்களை தடுப்பவர் யாரும் இல்லை. அதுவரை இங்கே சைவம் என எதுவுமே இல்லை. லட்டுவோ நெய் ஊற்றிய பிரசாதமோ எதுவுமே சைவமில்லை கோவிந்தா, சைவமில்லை கோவிந்தா. <laughs> இப்படிக்கு மு. தமிழ் மறவன். வாழ்த்துக்கள் தோழர், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த மாட்டுக்கொழுப்பால் உருட்டப்பட்ட திருப்பதி லட்டை கடைசியாக யாரெல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டீங்க, அதோட ருசி எப்படி இருந்துச்சு, அதை பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.